பிரேம்குமார் சிவாச்சாரியார் மற்றும் ஸ்ரீதர் சிவாச்சாரியார், சொல்லுங்கள் ரகுபதி சிவாச்சாரியார், நாங்கள் இந்த முத்துமாரியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகத்தை இருபத்தி மூணு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை பூர்வாங்கத்துடன் தொடங்கி இன்று வரை மிக சிறப்பாக காலை இன்று காலை இரு இருபத்தி எட்டு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்தரை முப்பது மணிக்குள் ஸ்ரீ முத்துமாரியம்மனுக்கு ஜீரணோதாரண அட்டபங்கன மகா கும்பாபிஷேகமானது மிக சிறப்பாக நடைபெற்றது.
ஹரஹர நம பார்வதீபதஜே ஹரஹர மகாதேவ. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. அருள்மிகு ஸ்ரீ தேவி முத்துமாரியம்மன் ஆலயம் அம்பத்தூர் ஓட்டி பேருந்து நிலையத்தின் பின் பின்சுரம் அமைந்துள்ள முத்துமாரியம்மனுக்கு ஆலய சர்வசாதகமாக இருந்து திரு கே பிரேம் சிவாச்சாரியார் அவர்களும் ஆலய ஸ்தானிகனாக இருந்து மு ரகுபதி சிவாச்சாரியார் அவர்களுடன் சேர்ந்து இருபது சிவாச்சாரியார்கள் மொத்தமாக அழைத்து வந்து நான்கு கால வேள்விகள் செய்விக்கப்பட்டு இன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள்ளாக அன்னை முத்துமாரி அம்மனுக்கு புனராவர்த்தன ஜீரணோத்தாரண அட்டபந்தன மகா கும்பாபிஷேக வைபவமானது மிகவும் விமர்சையான முறையிலே நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேகத்திற்கு அம்பத்தூரனுடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் டி கே மூர்த்தி அவர்கள் வருகை தந்து ஆலய நிர்வாகிகள் அனைவரும் மிகவும் ஒற்றுமையாக இருந்து இந்த கும்பாபிஷேகத்தை மிகவும் சிறப்பான முறையில் நடத்தி கொடுத்திருக்கிறார்கள். இன்றைய தினம் மாலை ஐந்து மணி அளவிலே அன்னை முத்துமாரி அம்மனுடைய ஆலயத்திலே சிறப்பு திருக்கல்யாண வைபவமும், அதனைத் தொடர்ந்து இரவு வான வேடிக்கைகளுடனும் மங்கள இசைகளுடனும் அன்னையினுடைய திருவீதி உலா நிகழ்ச்சியும் நடைபெற உள்ளது. அனைத்து பக்த கோடிகளும் கலந்து கொண்டு அன்னையின் அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி. டி ஸ்ரீ சிவாச்சாரியார்.
அம்பத்தூர் பகுதி மக்கள் காவல்துறையுடன் ஒன்றிணைந்து ஒத்துழைத்து இந்த மகா கும்பாபிஷேகத்தை ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம். இந்த உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களுக்கும் சக்தியாக இருக்கக்கூடிய ஒரு அன்னை. சக்தி இல்லை என்றால் சிவம் இல்லை. நம் எல்லோருக்கும் சக்தியாக இருக்கக்கூடிய அந்த அம்பாளினுடைய கோவிலுக்கு இப்போது திருக்குட நீராட்டு பெருவிழா இன்னும் சிறிது நேரத்தில் நடைபெற இருக்கிறது. கும்பாபிஷேகத்தை நாம் தரிசனம் செய்ய காத்துக் கொண்டிருக்கிறோம். ஓம்.
நகர சந்தை வழக்கறிஞர் அண்ணன் பி கே மூர்த்தி அவர்கள் திருக்கரங்களால் கும்பாபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆலய நிர்வாக அதிகாரி சர்க்கார் யு ஜெயச்சந்திரன் அவர்கள் அவர்கள் திருக்கரங்களால் கும்பாபிஷேகம் நடந்து கொண்டிருக்கிறது. அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் அம்பத்தூர் நகர சந்தை வழக்கறிஞர் அண்ணன் பி கே மூர்த்தி அவர்கள் திருக்கரங்களால் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அம்பத்தூர் முத்துமாரியம்மன் ஆலயத்தின் நிர்வாக அலுவலர் சர்க்கார் யு ஜெயச்சந்திரன் அவர்கள் திருக்கரங்களால் இப்பொழுது கும்பாபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.